ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி வேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நாள் தொடர ரெண்டுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு எங்கள் நியூசிலாந்து அணி தாங்க வெல்லும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி அந்தளவுக்கு பெரிய அணிலாம் கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், வரலாற்று சாதனை நியூசிலாந்து அணி இன்னைக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாள் நியூசிலாந்து அணியோட கேப்டன் சொல்லலாம், சுழல் பந்து நட்சத்திர வீரர்னு சொல்லாங்க டேனியல் விக்டோரி பார்த்தீங்கன்னா அதிரடியாக இன்னைக்கு கண்டிப்பாக நியூசிலாந்து அணி வரலாற்று சாதனை படைக்கும் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு சீரீஸை வெற்றி பெற்று ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு நாள் போட்டி இந்திய அணி வெள்ள விளையாட போகிறாங்க. அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க சீரீஸ் வெற்றி பெறுவாங்க. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா டேனியல் விக்டோரி, இது வரைக்கும் நியூசிலாந்து அணி இந்தியாவில் போயிட்டு ஓடிஐ சீரீஸை வெற்றி பெற்றது கிடையாது. இந்த கிரிக்கெட் வரலாற்றில் புதிய சாதனை கண்டிப்பாக இன்றைக்கி படைப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்திய அணி ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய அணியெலாம் கிடையாதுங்க. அவங்க நல்ல அணி தான் ஒத்துக்கிறான். ஆனால் இருந்தாலும் அவங்க நாட்டில் வீழ்த்தோம்னா எங்கள் அணி வீரர்களுக்கு அந்தளவுக்கு திறமை இருக்குது. நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள். இன்றைக்கி கண்டிப்பாக நியூசிலாந்து அணி வெற்றி பெற்று ரெண்டுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாள் தொடரை வெல்லும், வரலாற்று சாதனை படைப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. முக்கியமாக டேனியல் மிச்சல் அவரோட ஃபார்ம் ரொம்ப அபாரமாக இருக்குது. அவர் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி வரலாற்று சாதனை எங்கள் அணி நியூசிலாந்து படைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேனியல் விக்டோரி பார்த்தீங்கன்னா தலைவன் செமையாக பேசியிருக்கார். எங்கள் ஐபிஎல்லாம் எத்தனை முறை விளையாடி இருக்கீங்க ஆர்சிபி அணிக்கோசரம், நீங்களே இப்படி பேசலாமான்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் நிறைய கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. ஓகே, அவரும் நியூசிலாந்து பிளேயருங்க, முன்னாள் நியூசிலாந்து பிளேயர், கண்டிப்பாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், ஓகே தான். பட் நம்ம யோசிக்கணுங்க கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி வரலாற்று சாதனை படைக்குமா? ஏன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட சொந்த நாட்டில் நியூசிலாந்துக்கிட்ட ஓடி தொடர விட்டதே கிடையாது. அதை தக்க வைக்கணும் தாங்க நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம கௌதம் மாமா நிறைய சாதனைகள்லாம் இது பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் நியூசிலாந்து டெஸ்ட் சீரிஸ் நம்மக்கிட்ட வின் பண்ணதில்லை, அவர் தலைமையில் வந்து வின் பண்ணிட்டாங்க. அப்புறம் நிறைய இந்த டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப்பெல்லாம் நம்ம நல்ல பாயிண்ட் இருந்தோம். எப்போ நம்ம ஜி ஜிஜி மாமா வந்து கோச் ஆனாரோ அப்போத்துலேருந்தே நம்ம டவுன் ஆகிட்டோம் டெஸ்ட்டில். அதனால் நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக வெற்றி பெற்றால் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க இன்றைக்கி இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, யார் யாரெல்லாம் டீமில் பிளேயிங் லெவலில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹர்தீப் சிங்க்கு வாய்ப்பு தராங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி போயிட்டுருக்குங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிரதீஷ் கிருஷ்ணாவை ட்ராப் பண்ணிட்டு ஹர்தீப் சிங்கை அணியில் எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் போலிங்கில் அந்தளவுக்கு இந்திய அணி பெரிய இன்னும் பெருசாக செய்யலைன்னு சொல்லாங்க. ஏன்னா பும்ராலாம் அணியில் இல்லை, இருந்தாலும் ஒரு அனுபவமிக்க ஒரு வீரரை நம்ம அணியில் இல்லாதனும் இருந்தாலும் நம்ம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் இந்திய அணியோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். ஏன்னா பும்ரா மட்டும் நம்பின்னு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இன்றைக்கி வெற்றி பெறுமா, இல்லை டேனியல் விக்டோரி சொன்ன மாதிரி நியூசிலாந்து அணி வரலாற்று சாதனை படைக்குமா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.